வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 22-4-2024, குரோதி வருடம் சித்திரை மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:01, கரணம் 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று அதிகாலை 2:29 வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று இரவு 8:50 வரை ஹஸ்தம், பின்பு சித்திரை. யோகம் இன்று காலை 6 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் திருவோணம் அவிட்டம். மேஷராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். அலைச்சல்கள் அதிகமாகும். ஆதாயங்கள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் தீரும். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்து கொள்வது நல்லது. எதிலும் நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி மகிழ்ச்சியான நாள். பரணி சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். கிருத்திகை நிதானம் தேவை. ரிஷபராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அலைச்சல்களினால் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். மாற்றங்கள் கிடைக்கும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் நிதானம் தேவை. திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கிருத்திகை தடைகள் நீங்கும். ரோஹிணி வளமான நாள். மிருகசிரீஷம் யோசித்து செயல்படவும். மிதுன ராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அலைச்சல்களின் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். உங்கள் மீதான நம்பிக்கை ஏற்படும். எதிலும் ஆதாயங்கள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் யோசித்து செயல்படவும். திருவாதிரை தடைகள் நீங்கும். புனர்பூசம் ஆர்வம் உண்டாகும். கடகராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். வீட்டில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். உத்தியோகத்தில் மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உடன் இருப்பவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் குழப்பங்கள் தீரும். பூசம் ஆதரவான நாள். ஆயில்யம் நெருக்கம் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, தடைப்பட்டிருந்த பொருள் வரவுகள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீர்கள். மாணவர்கள் படிப்பில் ஆர்வமான நிலை உருவாகும்.
தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படும். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் பொருள் வரவுகள் கூடும். பூரம் நிதானம் தேவை. உத்திரம் மாற்றங்கள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்கள் யோசித்து செயல்படவும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. நிதானம் தேவை. வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். உத்திரம் சிந்தனைகள் கூடும். ஹஸ்தம் நிதானம் தேவை. சித்திரை ஆதாயங்கள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, அலைச்சல்கள் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் வந்து நீங்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எதிர்ப்புகள் நீங்கும். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. உடன் இருப்பவர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை உடல் அசதிகள் நீங்கும். சுவாதி நிதானம் தேவை. விசாகம் ஒத்துழைப்பான நாள். விருச்சிகராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். அலைச்சல்கள் அதிகமாகும். ஆதாயங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். எதிலும் நிம்மதியான நிலை ஏற்படும். சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். தடைப்பட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் நெருக்கம் ஏற்படும். அனுஷம் ஆதாயங்கள் கூடும். கேட்டை பிரச்சனைகள் தீரும். தனுசு ராசி நேயர்களே, எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். நிதானம் தேவை. ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவங்கள் அதிகமாகும். உத்தியோகத்தில் மென்மையான நிலை ஏற்படும். தொழிலில் லாபங்கள் கிடைக்கும். எதிர்பாராத அலைச்சல்கள் உண்டாகும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் ஆர்வம் உண்டாகும். பூராடம் மென்மையான நாள். உத்திராடம் வளர்ச்சிகள் கூடும். மகர ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். மனம் விட்டு பேசுவதன் மூலம் நிம்மதியான நிலை ஏற்படும். சொந்த பந்தங்களின் மூலம் அனுகூலங்கள் உண்டாகும். வேலைகளை செய்து முடித்து சந்தோஷம் அடைவீர்கள். பேச்சுக்களை குறைக்கவும். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் ஆதரவுகள் கிடைக்கும். திருவோணம் நிம்மதி ஏற்படும். அவிட்டம் பேச்சுக்களை குறைக்கவும்.
கும்பராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். வேலைகளில் லாபங்கள் கிடைக்கும். அலைச்சல்கள் கூடும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். பிள்ளைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் பொறுமையுடன் செயல்படவும். சதயம் தடைகள் நீங்கும். புரட்டாதி நெருக்கம் உண்டாகும். மீன ராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். தேகநலன் சீராகும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் கூடும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். வியாபாரத்தில் பெரிய மனிதர்களின் நட்புகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி குழப்பங்கள் தீரும். உத்திரட்டாதி நெருக்கம் உண்டாகும். ரேவதி நட்புகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.